ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பூனைக்காளி விதையோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நரம்பு மண்டல பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியது மட்டும் இல்லைங்க, ஆண்மை சக்தி பெறுவதிலையும் முதன்மை பங்கு வகிக்குது அப்படின்னா அந்த பூனைக்காளி விதை தாங்க. இதனுடைய அதிசயம் பயன்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து பட்டாணி வகையை சார்ந்தது. இது பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஆசிய ஆப்பிரிக்க நாடுகளில் அதிகமாக விளையக்கூடியது. தமிழ்நாட்டில் அங்கங்கே விளையுது. இது வந்து ஆண் மலட்டுத்தன்மைக்கு சரியான மருந்துங்க. இதோட மேலே உள்ள தோலை வந்து எடுத்துடணும், உள்ள பருப்பு மட்டும் இருக்கும், அதை மட்டும்தான் நீங்கள் வந்து பயன்படுத்தணும். நம் முன்னோர்கள் இதனுடைய சிறப்பு அம்சங்கள் தெரிஞ்சு தான் இதை வந்து உணவில் பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க. இதை வந்து மேலே உள்ள தோல் எடுத்துட்டு அந்த பருப்பை நெய்யில் வதக்கி பொடி செஞ்சு சாப்பிடணுங்க. அந்த மாதிரி உங்களுக்கு செய்ய தெரியலை அப்படின்னா, அந்த ப்ராசஸ் உங்களுக்கு தெரியலை அப்படின்னா பூனைக்காளி விதை பொடி அப்படின்னு கடையில் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். நீங்கள் வந்து வாங்கி பயன்படுத்தலாம். உங்களுக்கு இதை வாங்கி பயன்படுத்த தெரியும் அப்படின்னா இதை வாங்கி பயன்படுத்துறது ஆனால் நல்லது. பூனைக்காளி விதையை வாங்கி மேலே உள்ள தோலை, நம்ம கடலையிலலாம் வந்து மேலே உள்ள தோலை எடுத்துகிட்டு உள்ள பருப்பு மட்டும் பயன்படுத்தணும் இல்லையா, அதை மாதிரி இதை வந்து மேலே உள்ள தோலை எடுத்துகிட்டு உள்ளே உள்ள பருப்பு மட்டும்தான் பயன்படுத்தணும். அதையும் நெய்யில் வறுத்து அதை பொடி செஞ்சு வந்து வச்சுக்கிட்டு பாலில் கலந்து குடிக்கணும். அது வந்து முறையாக நம்ம வந்து செய்யணும். அது செய்ய தெரியலை அப்படின்னா பூனைக்காளி விதை பொடி அப்படின்னே விற்கும். நீங்கள் வந்து அதை வந்து நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் வாங்கி பயன்படுத்துங்கங்க. இது வந்து பயன்படுத்துறதுனால பார்த்திங்கன்னா ஆண்களுடைய நரம்பு தளர்ச்சி போகுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்களுக்கு நரம்பு தளர்ச்சி எதனால் வருது அப்படின்னா, ஒர்க்லோடு அதிகம் இருந்தாலும் நரம்பு தளர்ச்சி ஏற்படுங்க. அதே மாதிரி சாப்பிட்ற வகையில் சத்தான உணவுகளை சாப்பிடலைனாலும் நரம்பு தளர்ச்சி ஏற்படும். அப்படி இல்லை அப்படின்னா கைப்பழக்கம், மது, புகை, புகையிலை இந்த மாதிரி கெட்ட பழக்கத்தினால வீணாய் போயிருக்கும். இதுக்கு தீர்வாக நீங்கள் இந்த பூனைக்காளி விதையை வந்து பயன்படுத்தலாங்க. இந்த பூனைக்காளி விதை பொடியை செஞ்சு நீங்கள் டெய்லியும் வந்து காலையிலையும் நைட்லேயும் பாலில் கலந்து குடிச்சு வந்தீங்க அப்படின்னா ஆண்களுக்கு நல்ல விரைப்புத்தன்மை கிடைக்கும். விந்தணுக்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும், தரமான விந்துக்கள் உருவாகும், விந்து கெட்டியாகும், தாம்பத்திய உறவில் நீண்ட நேரம் ஈடுபட முடியும். வயது முதிர்வினால் ஆண்களுக்கு வரக்கூடிய விரைப்புத்தன்மை சரியாகும். கைகால் நடுக்கம், நரம்பு தளர்ச்சி வந்து சரி செய்யக்கூடியது பூனைக்காளி விதை பொடிங்க. இந்த பொடியை வந்து பாலில் நல்லா கொதிக்கிற பாலை வந்து நல்லா கொதிக்க வச்சு அதை ஒரு டம்ளரில் வச்சுக்கிட்டு பூனைக்காளி விதை பொடியை ஒரு அரை ஸ்பூன் அளவு வந்து கலந்து அதை வந்து நீங்கள் குடிக்கணுங்க. அப்படி குடிச்சிங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.